ஒருவேளை உன்னை காதலித்திருந்தால் என்னை புரிந்து கொண்டு பிரிந்து செல்லாமல் என்னோடு இறுதி வரை இருந்திருப்பாய். உன்னிடம் சொல்ல முடியாத காதலையும் அள்ள முடியாத ஆசைகளையும் அடக்கிக் கொண்டே வாழ்கிறேன். அலையடித்தும் அணையாத விளக்கை போல. அர்த்தமுள்ள வாழ்க்கையை பல முறை அமைத்துக் கொள்ள நினைத்தும் நீ இல்லாத நிமிடங்களை நினைத்தே பாதி காலம் கழிந்தே போய்விட்டது. பல முறை என்னடா வாழ்க்கை இது என்று வெறுத்த பின்னும் ஏதோ ஒரு ஓரத்தில் உன்னை நினைக்கும் போது உனக்காக இன்னும் கொஞ்ச காலம் வாழலாம் என்று தோன்றும். கண்ணெதிரே நான் நினைக்கும் போது நீ இல்லை என்றாலும் என் கண்களுக்குள் நிலவாகவே இருக்கிறாய். நீ என் அருகே இல்லாத இந்த நிமிடத்தை நினைத்தால் மனது வலிக்கும். ஆனாலும் உன் அளவில்லா அன்பை நினைத்து ஆனந்தப்பட்டுக் கொள்வேன். உன் கூடவும் இருக்க முடியவில்லை, அதற்காக அதை நினைத்து கோபப்படவும் முடியவில்லை. நான் வெறுமையாய் இருக்கும்போதெல்லாம் இன்னொரு தாயாகவே மாறி தன்னம்பிக்கை ஊட்டுவாய். ஊரென்ன சொன்னாலும் சூடு சொரணையும் இல்லாத என்னை போய் ஏன் நினைத்தாய் என்றுதான் தெரியவில்லை. இருந்தாலும் நீ இறக்கும் வரை உன் இதயத்தில் எனக்கொரு இடமுண்டு என்று மட்டும் எனக்கு தெரியும். பேச்சும் மூச்சும் நின்று இம்மண்ணை முத்தமிடும் வரை உன் நினைவுகளோடே இருப்பேன். இம்மண்ணில் இருக்கும் வரை உன் சந்தோஷத்திற்கு என்றும் தடையாக மட்டும் இருக்கவே மாட்டேன்.